Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1020 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். பொதுவாக வந்து சவுத் ஃபேஸிங்கில் வந்து நமக்கு வந்து ஒரு வாஸ்துப்படி பிளான் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து நம்ம சவுத் ஃபேஸிங்கில் வாஸ்துப்படி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 34 அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து 30 அடி இருக்குது. ஸோ பர்ஃபெக்டாக வந்து ஒரு ஸ்கொயரான ஒரு சைட்டு இந்த சைடில் சவுத் ஃபேஸிங்கில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ ரோடுக்கு முன்னாடி கொஞ்சம் செட்பேக் டிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து வச்சு தான் வந்து கட்டியிருக்கோம். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து வச்சு கட்டியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி ஒரு லாபி இருக்குது. லாபியோட டைமென்ஷன் வந்து 18 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸை கொடுத்துருக்கோம். அதுலேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்குது, talk light stair case. So இந்த மாதிரி ஏறி திரும்ப இந்த மாதிரி ஏற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வீட்டுக்கு உள்ளே, ஆனால் வந்து டூப்ளெக்ஸ் ஹவுஸ் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து காம்பவுண்ட் ஃபுல்லாக வந்து அடைச்சி நம்ம எலிவேஷன் கொடுத்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து இதுதான் வந்து நமக்கு மெயின் டோரு. இது வந்து மெயின் டோர், உள்ளே வந்தால் லாபி இருக்கும். ஸோ இதுலேருந்து வீட்டுக்குள்ளே போகிறக்கு ஒரு டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து 16 அடிக்கு 11 இன்ச்சுக்கு 14 அடி 11 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே வந்து கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் தான். ஸோ ஓப்பன் கிச்சன் வேணும் அப்படிங்கிறனால ஸோ அதனால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ 10 அடிக்கு 7 அடி 7 இன்ச்சுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா south east. So south east கார்னராக தான் எப்போவுமே கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே வந்து ஒரு சின்ன லாபி இருக்குது. ஸோ இந்த லாபிலேருந்து 3 பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு டோர் விட்டு ஒரு பெட்ரூமும், ஸோ இந்த இடத்துல ஒரு பெட்ரூம், இந்த இடத்துல ஒரு டோரோட பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து master bedroom. So master bedroom பார்த்திங்க அப்படின்னா சவுத் வெஸ்ட் கார்னரில் போடுவோம். ஸோ அதே மாதிரி வந்து பண்ணியிருக்கோம். இதோட டைமென்ஷன் வந்து 12 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து இந்த இடத்துல டோர் வச்சு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் வந்து 6 அடிக்கு 4 அடி 6 இன்ச் அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வெளியில் இது வந்து குபேர மூலை அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து நம்ம டாய்லெட் ப்ரொவைட் பண்ணல. ஸோ அதனால் காமன் டாய்லெட் வீட்டுக்குள்ளேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து 4 அடி 6 இன்ச்சுக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து 2 பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுமே வந்து செகண்டரி பெட்ரூம்ஸ்.
ஸோ இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூமோட சைஸும் சேம் சைஸ் தான். இது வந்து 12 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து 12 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். படிக்கடியில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வெண்டிலேட்டரும், பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டாய்லெட்டுக்கு இந்த இடத்துல வந்து வெண்டிலேட்டரும், ஸோ இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோவும், ஸோ இதுக்கு பெட்ரூமில் டோருக்கு நேருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலில் இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து கிச்சன், ஓப்பன் கிச்சன் அப்படிங்கிறனால பெருசாக வந்து விண்டோஸ் தேவையில்லை. இருந்தாலும் சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.